வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 நவம்பர் 29 வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு. நேற்று இரவு முதல் சென்னையில் மழை. அதிகபட்சமாக 5 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. தண்டையார்பேட்டை சுற்றுவட்டார பகுதியில் 5 சென்டிமீட்டரும், சென்னை மாநகரத்திற்குள் 2, 3, 4 சென்டிமீட்டர் வரைக்கும், அதாவது அதிகபட்சமாக 5.5 சென்டிமீட்டர் வரைக்கும் திருவள்ளூர் மாவட்டத்திலும் சென்னையிலும் மழை தற்பொழுதும் தொடர்கிறது. இந்த நிலையில நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் தூறலாக இருந்து கொண்டிருந்த மழை அவ்வப்பொழுது இரவும் தூறலை கொடுத்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது மழைப்பொழிவு பெரிய அளவிலே இல்லாமல் மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் டெல்டா மாவட்டங்களில், டெல்டா மற்றும் கடலூருக்கு தெற்கே, கடலூருக்கு வடக்கே மழை, கடலூருக்கு தெற்கே காலை 8 மணியிலிருந்து வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மழைப்பொழிவு தொடக்கும். டெல்டா மாவட்டங்களில் மதியத்திலிருந்து கனமழை பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் சென்னையில் சுமார் 5 சென்டிமீட்டருக்குள் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை தீவிரமடையும் மதியத்திற்கு மேல். ஆக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு மதியத்திலிருந்து தீவிரமடைய இருக்கிறது. வானிலை அமைப்பை பார்ப்போம். நேற்று சற்று 2 நாட்களுக்கு முன்பிலிருந்து நாம் கொஞ்சம் வரலாறையும் சொல்லி வரணும். வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாகி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகியது. கடல் நீரோட்டத்தை 2 நீரோட்டத்தை பிடித்துக் கொண்டு ஜிக்ஸாக் போட்டுக்கொண்டு இறுதியில தொடர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நீடித்துக் கொண்டே புயலாக மாறாமல் அது ஏற்கனவே வந்த நீரோட்டம் அதோட அகலம் கூடிய காரணத்தினாலே, அது இருந்த இடத்திற்கே நீரோட்டம் வந்து சேர்ந்த காரணத்தினாலே அந்த நீரோட்டத்தை பிடித்து தமிழ்நாட்டின் மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டத்தை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருந்த நிலையில இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் நேற்றைக்கு மாலை 5:30 மணிக்கு புயலாக உருவாகும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில 5:30 மணிக்கு மேலும் புயலாக உருவாகாத காரணத்தினால் இது புயலாக உருவாகாது, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வடதமிழ்நாட்டின் கரையை கடக்கும் என்று அறிவிக்கப்பட்டது.
உடனே நாம் என்ன செஞ்சோம், நம்மகிட்ட எந்தவித சேட்டலைட்டோ நம்மள்கிட்ட எந்த விதமும் இல்லை. அவர்கள் அதாவது உலக வானிலையாளர்கள் கொடுக்கக்கூடிய வரைபடங்களை வைத்து தான் நாம் கணிப்பை ஏற்படுத்துகிறோம். ஆக வரைபடத்தில் ஒன்று காட்டுகிறது, ஆனால் தகவல் ஒன்றாக இருக்கிறது. இதை வைத்து அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து தாழ்வு மண்டலமாக செயலிழந்தால் அப்ப என்ன செய்யும்? கடல் நீரோட்டத்தை பிடிப்பது எழுந்துரும், மேலே மேல் பரப்புக்கு வந்துடும். ஆழ்ந்த என்பது மேல் பரப்புக்கு வந்துடும், அது ஒரு தாழ்வு மண்டலமா. அப்ப நீரோட்டத்தின் பிடியிலிருந்து விடுபட்டு விடும். புரியுதுங்களா? விடுபட்டு விடும். அப்படி விடுபட்டால் எங்கே வரும்? நேரடியாக டெல்டா மாவட்டங்களுக்கு செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வரும். ஆனால் கரை கடக்கும் முன் வெல் மார்க்டு லோ பிரஷர், அதாவது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, இன்னொரு பேர் என்னன்னா தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்ட கரையை கடக்கும் என்று நாம் அறிவித்திருந்தோம் நேற்றைக்கு 10 மணி அறிக்கையில். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அதாவது புயலாக மாறாது ஆழ்ந்த மண்டலமாக கடக்கும் என்று அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில், அப்போ ஆழ்ந்த மண்டலமாக கடக்க நெருங்கினால் நிச்சயமாக ஆழ்ந்த மண்டலமாக வராது, செயலிழக்கும். மண்டலமாக செயலிழக்கும் போது ஆழ்ந்த என்று மேலெழுந்துடும். இதுதான் நம்முடைய கணிப்பு. இந்த நிலையில நேற்று நள்ளிரவு என்னாச்சுன்னா புயல் வேகம் அதிகரித்திருக்கிறது. அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தோட வேகம் அதிகரித்திருக்கிறது, பூஸ்ட் பெற்றிருக்கிறது. பூஸ்ட் பெற்று பயங்கர ஒரு புத்துணர்ச்சியோட சுழல தொடங்கி இருக்கு. அப்ப என்ன சொல்றது, இதை போய் புயல் என்பதா 99B என்பதா என்ன சொல்வது என்று தெரியவில்லை. இப்போ நாம என்ன சொல்ல போறோம்னா, இதுக்கு ஒரு பேரு பூஸ்ட் பெற்ற ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதாவது புத்துணர்ச்சி பெற்று தீவிரமடைந்த ஆழ்ந்த காற்றழுத்த என்கின்ற ஆழ்ந்த அதாவது புத்துணர்ச்சி பெற்று பூஸ்ட் பெற்று தீவிரமடைந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கின்ற அணைக்கட்டு, அப்படிதான் நம்ம இதை சொல்லணும். இது சரி சார், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தான் இருக்கு, தீவிரமடைஞ்சிருக்கு, அப்ப நீரோட்டத்தை பிடிச்சிட்டு தான் வருது. இல்லவே இல்லை, நீரோட்டத்தை பிடித்து கொண்டுதான் வருகிறது. அப்ப நீரோட்டத்தை பிடித்து கொண்டு வந்தால் எங்க வரும்? நேரடியாக அது கடலூர் மாவட்டத்திற்கு தான் வரும். புதுச்சேரி, கடலூர், கடலூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் தெற்கு பகுதி. சரியாக சொல்ல போனால் காரைக்காலுக்கும் மாமல்லபுரத்திற்கும் இடையே தான், ரொம்ப டிஸ்டன்ஸ் இல்லை. ஏன்னா இந்த அளவுக்கு அது செயலிழந்து பறந்து விரிந்துரும் கரையை கடக்கும் போது.
கரையை கடக்கும் பொழுது மாமல்லபுரத்திற்கும் மயிலாடுதுறைக்கும் இடைப்பட்ட மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் கடலூர் மாவட்டம் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், அதாவது மாமல்லபுரத்திற்கும் காரைக்காலுக்கும் இடைப்பட்ட பகுதியில் அது கரையை கடக்கும் பொழுது செயலிழந்து பெரிதாயிடும். அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆயிடும். அப்புறம் வெல்மார்க் லோ பிரஷர் ஆயிடும். புரியுதுங்களா? ஆக இது அங்கேயே செயலிழந்தாதான் அது நேரடியாக டெல்டாவுக்கு வரும். இப்போ வரைக்கும் அது செயலிழக்கல. செயலிழக்கும் என்று அதாவது தீவிரமடையாது என்று இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்ததன் அடிப்படையில் நாம் கணிப்பு 10 மணிக்கு வெளியிட்டோம். ஆனால் இப்பொழுது வரைக்கும் அது தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட புயல் வேகத்தை எடுத்திருக்கிறது எனலாம். 85 கிலோமீட்டர் வேகத்துக்கு, அவ்வளவுதான் நான் சொல்லலாம். புயலுக்கு பேர் வைக்கிறதோ புயல்னு அறிவிக்கிறதோ நாம் அதிகாரப்பூர்வ நிலையம் கிடையாது. இதனால நம்மள்கிட்ட எதுவும் இல்லை. பருவமழை தொடங்கினாலும் அவர்கள் என்றைக்கு தொடங்குதுன்னு சொல்றாங்களோ அதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அதுபோல புயலுக்கு பேர் வைப்பதும் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம், அதாவது மொத்தமாக இருக்கக்கூடிய அந்த 13 நாடுகளுக்கு தலைவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்பொழுது இப்படி நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்வு தண்ணீர் தொட்டி என்று சொல்வதை விட அணைக்கட்டு என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே நிறைய நீர் சுமந்து வருகிறது. எம்ஜிஓ, அதாவது நேற்று வரைக்கும் காற்று நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருந்த ஒரு புயல் பகுதியை நோக்கி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று திரும்பி இருந்தது. இருந்தாலும் அது இப்பொழுது செயலிழந்து கொண்டிருக்கிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தென்னரை கோளத்தில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு புயல், அதோட பெயர் கூட இருக்குது, அறிவிக்க மறந்தேன். அது செயலிழந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே கண்டிப்பாக அதுக்கு வரக்கூடிய அது கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காற்று வங்கக்கடலுக்கு வரப்போகிறது. ஆக நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவி வங்கக்கடலுக்கு வரப்போகிறது. தென்சீன கடற்பகுதியிலிருந்து பசிபிக் பெருங்கடலிலிருந்து தென்சீன கடல் பகுதி வழியாக தாய்லாந்து வளைகுடா வழியாக அந்தமான் கடற்பகுதி வழியாக நீராவி காற்றும் இந்த நிகழ்வுக்கு வரப்போகிறது. பூஸ்ட் பெற்ற ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துக்கு வரப்போகிறது. ஆக குளிர்காற்றும் அளவாக வருகிறது. ஆக குளிர்காற்று குளிர்விக்க போதுமான அளவிலும் அதிகமாக இல்லை குளிர்காற்று, அதாவது மழைப்பொழிவை செயலிழக்கும் வண்ணம் இல்லாமல் அளவான குளிர்காற்று, குளிர்விக்கும் குளிர்காற்று, மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய குளிர்காற்றாக இருக்கிறது. ஆக செட்டிங் மிகச் சிறப்பாக செட் ஆகிவிட்டது. ஆகவே இனிமேல் நாம் அறிவித்தபடி சரியாக போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இப்போ ஏன் இதை பூஸ்ட் பெற்ற ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கின்ற அணைக்கட்டு என்கின்றோம் என்றால் நிறைய மழை பொழிவை கொடுக்க போகிறது. பூஸ்ட் பெற்ற என்றால் கரையோரத்தில் கொஞ்சம் காற்றும் இருக்கும், ஆனால் பெரிய காற்றல்ல, பாதிக்கும் காற்றல்ல, கொஞ்சம். அதுக்கு தான் நம்ம நீண்ட காலமே சொல்லிட்டு வந்திருக்கோம், நிஷா புயலின் குணம் கொண்டது என்று. மீண்டும் மீண்டும் உடனே நிஷா புயல் குணம் கொண்டதுன்னு அந்த நிஷா புயலுக்கு அப்ப சரியா நம்ம முன்னெச்சரிக்கை எடுக்காம அப்ப கொஞ்சம் பேர் இறந்து போனாங்க வீடுகள் விழுந்து. அந்த போய் இறப்ப போய் நாம் எடுக்கக்கூடாது. அது நம்ம போய் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொண்டா அது எதுவுமே கிடையாது. புரியுதுங்களா? ஆகவே அப்போ அசால்ட்டா அந்த புயல் கரை கடக்கும்னு தெரியாமலே திடீரென்று உருவான ஒரு புயல், தகவல் தொடர்பு சாதனங்கள்லாம் அப்ப இல்லை, பெரிய அளவில் இப்படி மீடியாக்கள்லாம் முன்கூட்டியே எச்சரிக்கை கொடுக்கல. நாமும் எச்சரிக்கை கொடுப்பதற்கும் SMS மட்டும்தான். நானே 3000 பேருக்கு தான் தகவல் கொடுக்க முடிந்தது அப்போ. ஆகவே அப்பொழுது ஏற்பட்ட தகவல் கிடைக்காத காரணத்தினால, முன்னெச்சரிக்கை கிடைக்காத காரணத்தினால அந்த பிரச்சனை. ஆனால் இப்பொழுதைக்கு நிறைய முன்னெச்சரிக்கை வழங்குவதற்கு ஊடகங்கள் இருக்கிறது, மீடியாக்கள் இருக்கிறது. ஆகையின் காரணமாக அந்த பிரச்சனை இருக்காது. ஆனால் தண்ணீர் பிரச்சனை இருக்கும். எங்கே? அது கரை கடக்கும் இடத்திற்கு வடக்கு புறம். அது கரை எங்கே கடக்கும்? காரைக்காலில் கரை கடந்ததென்றால், காரைக்காலில் கரை கடந்ததென்றால் காரைக்காலிலிருந்து திருவள்ளூர் வரைக்கும் அதிக மழை, அதீத மழை, கண்டிப்பாக நிறைய மழை, கடுமையான முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படக்கூடிய மழை. இப்ப உதாரணத்திற்கு காரைக்காலை விட்டுட்டு அது போய் பூம்புகார்ட்ட கரை கிடக்குது அப்படின்னு வச்சீங்களேன், அது காற்று அச்சம் வேண்டாம், இப்பொழுதைக்கு மழை. உதாரணத்துக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். பூம்புகாரில் கரை கிடக்குதுன்னா பூம்புகாருக்கு வடக்கே இருக்கக்கூடிய எல்லா பகுதியும் மழை. அதாவது பழையாறு, திருமுல்லை வாசல், பரங்கிப்பேட்டை, முடசலோடை, அப்படியே பார்த்தீங்கன்னா சின்னக்காரமேடு, அப்படியே போனீங்கன்னா சாமியார்பேட்டை, பரங்கிப்பேட்டை, ஓட்டி, என்டி, அப்படியே கடலூர், அப்படியே புதுச்சேரி, அப்படியே கூனிமேடு, அனுமந்தபுரம், வள்ளத்தம்மன், அப்படியே பார்த்தீங்கன்னா நேரடியாக மரக்காணம், மரக்காணத்தையும் தாண்டி கூவத்தூர், சதுரங்கப்பட்டினம், மாமல்லபுரம், கல்பாக்கம், கேளம்பாக்கம், சென்னை, திருவள்ளூர் மாவட்ட அனைத்து பகுதிகள் இதுவரைக்கும் அதீத மழைப்பொழிவு கொடுக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. அது நேரடியாக போய் பரங்கிப்பேட்டைகிட்ட கரை கிடக்குது அப்படின்னு வச்சுங்களேன். பரங்கிப்பேட்டையிலிருந்து திருவள்ளூர் வரைக்கும் தமிழ்நாட்டில் அதீத மழைப்பொழிவு கொடுக்கும். புரியுதுங்களா? அப்ப பரங்கிப்பேட்டை கிட்ட தான் கொஞ்சம் காடுதல் கூடுதலாக இருக்கும். கரை கடப்பது இன்னும் உறுதி செய்யப்படலை. ஏன்னா அது முறையாக தகவல் கிடைக்கப்பெறவில்லை. கணிப்பு, நம்முடைய கணிப்பு, நம்மிடம் எந்த செயற்கைக்கோளும் இல்லை. அறிவிக்கப்படுகிற இயற்கை அமைப்பை பார்க்கும் பொழுது அந்த கண்கூட அந்த சுழலும் வேகத்தை வைத்துத்தான் நம்முடைய வேகத்தை கணிக்க முடிகிறதே தவிர எவ்வளவு வேகம் என்பதை நம்மால் கணிக்க முடியவில்லை. ஆனால் நம்மிடம் எந்தவித தொழில்நுட்ப கருவிகளும் இல்லை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். படங்களை பார்த்து கணிப்பதன் காரணமாக இது கண்டிப்பாக அதீத மழைப்பொழிவை, நிறைய மழைப்பொழிவை, அணைக்கட்டு என்று சொல்லும் அளவிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, ஓகே, இது பரங்கிப்பேட்டையில் கரை கிடக்கல, இன்னும் கொஞ்சம் வடக்கு போய் கரை கிடக்குது அப்படின்னா ஓட்டிட்டோ என்டிட்டோ சாமியார்பேட்டைட்டோ கரை கிடக்குதுன்னா அதுக்கு வடக்கே மழை அதிகமாக இருக்கும். அதுக்கு வடக்கையும் இருக்கும், மேற்கையும் இருக்கும். பொதுவாக இப்ப காரைக்கால்னு சொன்னேன், காரைக்கால் கரை கிடந்ததுன்னா அரியலூர் பெரம்பலூர் இருக்கும், தஞ்சாவூர் வடக்கு திருவாரூர் வடக்கும் இருக்கும், மயிலாடுதுறை மாவட்டம் இருக்கும், ஒட்டுமொத்த கடலூர் இருக்கும். புரியுதுங்களா? சரி, ஓகே, போய் புதுச்சேரிட்ட கரை கிடக்குதுன்னா புதுச்சேரி தான் அதிகபட்ச வாய்ப்பு. இதை தாண்டி போக வாய்ப்பு இல்லைங்க. புதுச்சேரிக்கும் காரைக்காலுக்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் கரை கிடக்க வாய்ப்பு. புதுச்சேரியில் கரை கிடக்க வாய்ப்பு. புதுச்சேரியிட்ட கரை கிடந்ததுன்னா புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதிகள், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, அப்படியே உள்பகுதி கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அப்படியே கடலூர் மாவட்ட உள்பகுதி, மேற்கு பகுதி, அரியலூர், பெரம்பலூர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படியே சுடன்று வீசும். புரியுதுங்களா? சரி, ஓகே, கரை கடந்ததுன்னா நேரா போய் விழுப்புரத்தில் கரை கடந்து நேரா வேலூர் போயிடாது. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. விழுப்புரத்தில் கரை அதாவது புதுச்சேரியில் கரை கடந்ததுன்னா அது உடனடியாக செயலிழந்து தன் திசையில் மாற்றம் ஏற்படும். எப்படி மாற்றம் ஏற்படும்? இப்போ புதுச்சேரியில கரை கடந்ததுன்னா, சரி சார், இந்த புயல் இப்ப எங்க சார் இருக்கு சொல்லவே இல்லையே. அதானே இப்ப நாகப்பட்டினத்திற்கு நேர் கிழக்கே 290 கிலோமீட்டர் தொலைவிலையும், புதுச்சேரிக்கு கிழக்கு தென்கிழக்கு 330 கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கு 380 கிலோமீட்டர் தொலைவிலையும் நீடித்துக் கொண்டிருக்குது இந்த 4 மணி 30 நிமிட நிலவரப்படி. புரியுதுங்களா? ஓகே, ஒருவேளை இது புதுச்சேரியில கரை கிடக்குதுன்னா நேரடியாக வானூர், செஞ்சி, திருவண்ணாமலைன்னு காற்று போகாது. நேரா புதுச்சேரியில் கரை கிடந்ததுன்னா கொஞ்சம் தூரம் வானூர் போவோம், திண்டிவனம் போகலாம், அவ்வளவுதான். டக்குன்னு டேர்ன் பண்ணி செஞ்சி, திருக்கோவிலூர், அப்படியே பார்த்தீங்கன்னா சங்கராபுரம், அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, ஏற்காடு, ஓமலூர், அதியமான்கோட்டை, பெண்ணாகரம், மேட்டூர் மற்றும் ஈரோடு, கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம்னு கோத்தகிரி, கூடலூர், பந்தலூர் என்று இப்படி திரும்பிடும் காற்று. இன்னும் தெற்கையும் வந்துடும். அதாவது எப்படின்னா இப்படி இன்னும், அதாவது சாரி மன்னிக்கவும், அதாவது கொஞ்ச தூரம் வரைக்கும் தான் இப்படி போகும். எது வரைக்கும்னா சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி வரைக்கும் அப்படி போய் மேலும் போனோடனே வாழப்பாடி, ஆத்தூர், ராசிபுரம், நாமக்கல், திருச்செங்கோடு, பரமத்தி, பெருந்துறை, சென்னிமலை, காங்கேயம், பல்லடம், சூலூர், கோயமுத்தூர் போன்ற பகுதி வழியாக பாலக்காட்டு கணவாயினுள்ளே நுழையும்.
இப்ப எங்கெங்கெல்லாம் மழை? இதுக்கு வடக்க எல்லாமே நிறைய மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம். எந்தெந்த மாவட்டங்கள் நிறைய கரை கடக்கும் வட இடத்திற்கு வடக்கேயும் மேற்கேயும். ஆக உதாரணத்திற்கு மயிலாடுதுறை என்றால் கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி வடக்கு, ஈரோடு, கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு, ஈரோடு, நீலகிரி. என்ன சார் திருப்பூர் தெற்கு உடுமலைப்பேட்டை விட்டுட்டீங்க, பொள்ளாச்சியை விட்டுட்டீங்களே சார், பழனி விட்டுட்டீங்களே, திண்டுக்கல் விட்டுட்டீங்க. உண்டு. நான் சொல்றது இது வடக்கு அதீத மழை, அணைக்கட்டை திறக்கக்கூடிய மழை. மேட்டூருக்கு போய் மழை பொழிவை கொடுத்து மேட்டூர் அணையை 120 அடி ஆக்கி மேட்டூர் அணையை திறக்க விடக்கூடிய நிலைக்கு ஏற்படுத்தலாம். கர்நாடகா பகுதிகளில் அதிக மழை பொழிந்து கர்நாடக அணையை திறக்கக்கூடிய அளவிலே மழைப்பொழிவு ஏற்படுத்தும். நீலகிரி மாவட்டத்து அணைகளை நிரப்பி நீலகிரி மாவட்டத்திலிருந்து தண்ணீர் பில்லூர் அணை வழியாக மாயாறு வழியாக பவானி சாகர் அணையை நிரப்பும். புரியுதுங்களா? இன்னும் கிருஷ்ணகிரி மாவட்ட கலவரப்பள்ளி அணை, KRP அணை, எல்லா உள்ளணை மற்றும் திருவண்ணாமலை சாத்தனூர் அணை, எல்லா வட உள் மாவட்ட ஏரி குளங்கள் எல்லாம் நிரப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரி சார், கோயம்புத்தூர், திருப்பூர் தெற்கு எப்படி சார் இருக்கும், டெல்டா எப்படி இருக்கும்? கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைக்கு காலை தொடங்கும் மழை படிப்படியாக இது நெருங்க நெருங்க தரைக்காற்று கொஞ்சம் உள்ளே ஈர்க்கும். காற்று என்றால் அச்சப்பட வேண்டாம், கடலுக்குள் புயல் இருக்கும். புயல் என்று சொல்லக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்று சொல்லக்கூடிய பூஸ்ட் பெற்ற தாழ்வு மண்டலத்திற்கு இது கரையிலிருந்து கடல் நோக்கி தரைக்காற்று உள்ளே போகும். அந்த தரைக்காற்று சற்று வலுவாக ஈர்க்கும். அதனால கொஞ்சம் காற்று இருக்குமே தவிர அது மரங்களை முறிக்காது. டெல்டா மாவட்டங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது. பாதிப்பு இல்லாமல் அது கரை கடக்கும் பொழுது கொஞ்சம் கடலூர் மாவட்டத்திலையும் விழுப்புரம் மாவட்டத்திலையும் செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் அதே போல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திலையும் திருவண்ணாமலையிலும் கள்ளக்குறிச்சியிலும் கடலூரிலையும் புதுச்சேரியிலும் கொஞ்சம் காற்றோட வேகம் கூடுதலாக இருந்தாலும் புதுச்சேரி கடலூருக்கு தெற்கே உள்ள மாவட்டங்களையும் கொஞ்சம் காற்று இருந்தாலும் ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும் புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்திலிருந்தும் கொஞ்சம் காற்று இருக்கும். ஆனால் அந்த காற்று பாதிக்கும் காற்று அல்ல, சற்று அச்ச உணர்வை ஏற்படுத்தக்கூடிய அளவில் கொஞ்சம் வேகமாக பயணிக்கக்கூடிய காற்றாக இருந்தாலும் அது புயலுக்கு போகும் காற்று. காற்று புயலுக்கு போகும், புயல் கரை கடக்கக்கூடிய இடத்திற்கு போய் செயலிழக்கும். புரியுதுங்களா? ஆனா தீவிரமாக சென்றுதான் கரை கடக்கும் பொழுது செயலிழக்கும், கரையை நெருங்கிதான் செயலிழக்கும். கரை நெருங்கும் வரை தீவிரமாக இருக்கும். செயலிழந்த பிறகு மிக மெல்ல தரையில் பயணித்து 3 நாட்கள் தமிழ்நாட்டிலே 30ஆம் தேதி கரை கடந்தால் 1ஆம் தேதி கடக்கும், 1ஆம் தேதி நகரும், 2ஆம் தேதி நகரும், 3ஆம் தேதி தான் அரபிக்கடல் போகும். ஆக 2 நாட்களுக்கு உள் மாவட்டங்களுக்கு மாற்றி மாற்றி ரெட் அலர்ட். வடகடலோர ரெட் அலர்ட், வட உள் மாவட்டம் ரெட் அலர்ட், கர்நாடக எல்லையோர red alert, Nilgiri red alert, மத்திய மாவட்டங்கள் ரெட் அலர்ட், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ரெட் அலர்ட்னு மாற்றி மாற்றி ரெட் அலர்ட் வழங்கிக் கொண்டே எச்சரிக்கை வழங்கிக் கொண்டே அரபிக்கடல் போயும் அங்கிருந்தும் மழைப்பொழிவை கொடுக்கும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. சரி சார், டெல்டா மாவட்டங்களுக்கு இப்பொழுதுக்கு இன்றைக்கு மதியம் தொடங்கி புயல் கரை கடக்கும் வரைக்கும், மன்னிக்கவும் பூஸ்ட் பெற்ற ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரை கடக்கும் வரைக்கும் இது அளவான, அதாவது மிதமானது முதல் சற்று கனமழை இன்றும் நாளை கனமழை பொழிவாகவும் இருக்கும். கரை கடக்கும் இடம் மயிலாடுதுறை மாவட்டமாகவோ அல்லது காரைக்கால் அருகிலே இருந்தால் மழைப்பொழிவு டெல்டாவிற்கு கூடுதலாகும். இதை முதல்ல நினைவில் கொள்ள வேண்டும், அப்டேட்ஸில் இணைந்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் அது செயலிழந்து பரப்பில் பரவும் பொழுது தென் மாவட்டங்களுக்கும், அதாவது கோயம்புத்தூர் தெற்கு, திருப்பூர் தெற்கு மாவட்ட பகுதிகளுக்கும், அதே போல திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும், கரூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதிக்கு கண்டிப்பாக மழை உண்டு, தெற்கு பகுதிகளுக்கும், அதே போல திருச்சி தெற்கு, திருச்சி மத்திய பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட பகுதிக்கும், திண்டுக்கல், கொடைக்கானல் மலைப்பகுதி, தேனி, மதுரை மற்றும் விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை பகுதிக்கும் கண்டிப்பாக மழை கொடுக்கும். தென்கோடியில் மற்றும் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் கவலைப்படாதீர், மழை இருக்கும். விருதுநகருக்கு தெற்கே திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். ஆனால் இந்த நிகழ்வு குறைவாக மழை கொடுத்தாலும் கவலைப்படாதீர். 5ஆம் தேதி வருவது தென் மாவட்டங்களுக்கானது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அடுத்ததாக பின்தொடர்ந்து வந்து கொண்டிருப்பது தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுப்பது, புரியுதுங்களா? ஆகவே அடுத்த மழை உடனடியாக இருக்கிறது, இது போன பிறகும் இதுவும் கொடுக்கும். அடுத்தது தென் மாவட்டங்களுக்கானது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். சரி சார், பெரிய எதுவும் நிகழ்வு இருக்கா? குளங்களை நிரப்பாதா சார்? தென் மாவட்டங்களை கேட்கலாம். கண்டிப்பாக டிசம்பர் 13 23ஆம் தேதிக்குள் ஒன்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அது 15ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதிக்குள் அது தீவிரமாக தமிழ்நாட்டின் கரைக்கு நிகழ்ந்து புயலாக தென் மாவட்டங்களுக்கானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வட இலங்கை கடந்து, பாவம் மன்னிக்கவும், வட இலங்கையில் ஏற்கனவே வெள்ளப்பெருக்கினால் தமிழ் மக்கள் சிக்கி தவிக்கிறார்கள். அரை வீடு மூழ்கிவிட்டது, முழு வீடு மூழ்கல, அவ்வளவுதான். பாவம் படகுகளை பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். வேதனைக்கு உங்க வருத்தம் தெரிவித்து உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தித்து அடுத்த நிகழ்வு இருக்கிறது என்பதை, தென் மாவட்டங்களுக்கான நிகழ்வு என்பதையும், அது வட இலங்கை கடந்து தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலுக்கு போகும் என்பதனால தென் மாவட்டங்களுக்கு கடக்கும் பொழுது வட மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். கிறிஸ்துமஸுக்கு பின்பும் இருக்கிறது நிறைய மழைப்பொழிவு. அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஏரி குளங்களை உங்களுக்கும் நிரப்பும். உங்களுக்கு இப்பொழுதைக்கு தேவை பொறுமை, நம்பிக்கை, நிதானம். இதுதான் இப்பொழுதைக்கு. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸ் துல்லியமறிய, மாறுதல் அறிய இணைந்தே இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.